பெண்களை அதிகம் பாதிக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடுப்பு வலியும் முழங்கால் வலி, கழுத்து வலி தான். இதற்கு காரணம் வந்து அவங்க வந்து ஒரு ஸ்கூல் லைஃப் முடிச்சுட்டு காலேஜ் லைஃப் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இளமையிலேயே வந்து முழங்கால் வலி, இடுப்பு வலி வந்து இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து காலேஜ் படிக்கும்போது ஸ்கூல் படிக்கும்போது அதிகமான படிக்கட்டுகள் ஏறி போயிட்டு அவங்களோட வகுப்பறைக்கு போயிருப்பாங்க. அதே மாதிரி சில பேர் வந்து காலேஜ் முடிச்சுட்டு வேலை செய்யும்போது படிக்கட்டு அதிகமாக போயிட்டு ஏறி அங்கே வேலை பார்த்துருப்பாங்க. இதனால என்ன நடக்குது அப்படின்னா, அவங்களுக்கு திருமணத்திற்கு முன்பே சிறு சிறு வலிகள் இருக்கும். இந்த வலிகளை வந்து அவங்க வந்து ஒரு பொருட்டாக எடுக்கிறது கிடையாது. நாளடைவில் இந்த பிரச்சனை எப்போ வந்து அதிகப்படுது அப்படின்னா, ஒரு பிரசவத்திற்கு பிறகு, அது நார்மல் டெலிவரியாக இருக்கலாம் அல்லது வந்து சிசேரியனாக கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் ஒரு பிரசவத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வலி வந்து அதிகமாகுது. இதில் பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா, இந்த சிசேரியன் அப்போ போடக்கூடிய இன்ஜெக்ஷன், நார்மலாக உள்ளவங்களை வந்து வளைச்சி இன்ஜெக்ஷன் போடும்போது அவங்களுக்கு எதுவும் ஆகிறது கிடையாது. ஆனால் உடம்பையே பெண்ட் பண்ண முடியாத நிலைமையில் உள்ள ஒரு பெண்ணை வந்து அதிகமாக வளைச்சி வச்சு ஊசி போடும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அவங்களுக்கு நர்வ் கம்ப்ரெஷன் ஆகிட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில பேருக்கு பெட்டலோ ஃபெமரல் பெயின் சிண்ட்ரோம் ஏற்கனவே இருந்திருக்கலாம். அதனால பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இடுப்பு வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டு கடுமையான வலி ஏற்படும். பொதுவாக வந்து நம்ம நார்மலாக இருக்கிறோம், நம்ம இடுப்பு எலும்பு வந்து நல்லா தான் இருக்குது, நம்ம நரம்பு நல்லா தான் செயல்படுது அப்படின்றத வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெயிட்டாக படுத்துக்கிட்டு முழங்கால மடக்காமல் உங்கள் காலை வந்து எஸ்எல்ஆர் பண்ணி பார்க்கணும். எஸ்எல்ஆர்னா ஒன்றும் கிடையாது, காலை வந்து முழங்கால மடக்காமல் தூக்கிக்கிட்டே போகிறோம் அப்படின்னா ஒரு 60 டிகிரி வரையும் வரணும். இல்லை ஒரு 45 டிகிரி தான் வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இடுப்பில் வந்து கம்ப்ரஷன் இருக்கும், இல்லை அப்படின்னா தசை டைட் இருக்கும். இதனால இடுப்பு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி இதெல்லாம் வரும். சரி, இது மாதிரி உங்களுக்கு காலை வந்து உங்கள் காலையே உங்களால் லிஃப்ட் பண்ண முடியலை, ரொம்ப டைட்டாக இருக்குது, சில சமயம் தூக்கணும் அப்படின்னா தூக்கும்போது கடுமையாக இடுப்பில் வலி வருது, இல்லை காலை பிடிச்சி இழுக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, அது மாதிரி இருக்கும்போது தான் நீங்கள் வந்து இந்த பிசியோதெரப்பியில் வந்து அட்வான்ஸ் மெத்தடுன்னு சொல்லக்கூடிய இந்த சிகிச்சை முறைகளை எடுக்கும்போது ஒரே நாளிலேயே உங்களுக்கு எவ்வளோ பெரிய கம்ப்ளைண்ட் இருந்தாலும் சரி செய்ய முடியும். அது 10 வருஷ பிரச்சனையாக இருக்கலாம், 15 வருஷ பிரச்சனையாக கூட இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக சரி செய்ய முடியும். இப்போ பிரசவத்துக்கு பிறகு அந்த ஊசி போட்ட பிறகு அதிகமாக வந்து பெண்களுக்கு இந்த வலி வருது. இதை வந்து நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேயே கவனிக்கணும். இல்லை அப்படின்னா உங்கள் முழங்கால் மூட்டு, இடுப்பு மூட்டு, கழுத்து மூட்டு தேய்மானமாகி நாளைக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நிலைமைக்கு கூட தள்ளப்படலாம். நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து என்ன நடக்குதுன்னா இயல்பு வாழ்க்கை வந்து பாதிக்கப்படுது. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது மாதிரி பிரச்சனைகளை வந்து ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம கவனிக்கணும். இது மாதிரி பிரச்சனைகளை வந்து இது மாதிரி அட்வான்ஸ் பிசியோதெரபி சிகிச்சை மூலம் நம்ம சரி செய்து கொள்ள முடியும். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர் M Kamaraj, AK physiotherapy clinic, Ilayangudi.